Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி மலம் கழிக்கும் உணர்வு எதனால் ஏற்படுகிறது தெரியுமா? வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம். மலஜலம் கழிக்கும் வயிற்று உறுப்புகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நரம்புகளின் தூண்டுதலால் தான் இந்த பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுகிறது. மலக்குடலில் ஒன்றும் இல்லாத போதும் கூட மலக்குடலில் உள்ள நரம்புகளை தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கும். உடனே நரம்புகள் மூளைக்கு செய்தியை அனுப்பி மலக்குடலில் உள்ள தசைகளை சுருங்கி விரியச் செய்து மலத்தை வெளியேற்று என்று தெரிவிக்கிறது. இதனால் தான் இந்த வயிற்றை கலக்குவது, உடனே பாத்ரூம் ஓடுவது எல்லாமே. இது வயிற்றில் உணவு பாதையில் ஏதாவது ஒரு நாள்பட்ட நோயினால் ஏற்படும் பிரச்சனையாகும். இது குணப்படுத்தக்கூடிய நோய்தான். மொத்த ஜனத்தொகையில் சுமார் 30% பேருக்கு பெருங்குடலின் கடைசி பாகத்திலும் ஆசனவாய் பகுதியிலுமே நோய் இருந்தாலே இப்போது சொன்ன பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதீத அமில சுரப்பு இந்த பிரச்சனையை உண்டாக்கும் என்பது மிக மிக குறைவு. மருந்துகளின் பக்க விளைவுகள், செரிமான பிரச்சனைகள், உணவு ஒத்துக்கொள்ளாமல் போகுதல், உணவு குடலில் நோய்கள், உணவு பழக்க வழக்க மாற்றங்கள், உடலில் இருக்கும் மற்ற நோய்களினால் ஏற்படும் மன அழுத்தம், திடீரென்று ஒரு குறிப்பிட்ட உணவை அதிகமாக எடுத்துக்கொள்ளுதல், அதிக கொழுப்பு நிறைந்த உணவை தொடர்ந்து பல நாட்கள் உண்ணுதல், அதிக காரம், அதிக மசாலா நிறைந்த உணவுகளை அடிக்கடி உண்ணுதல், பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ளாமல் போகுதல், ஹைப்பர் தைராய்டிசம் பிரச்சனை உள்ளவர்கள், நாள்பட்ட சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், பெருங்குடல் நோய், ஆசனவாயில் உள்ள இரத்த குழாய்களில் வீக்கம், மலக்குடலில் கட்டியோ திசு வளர்ச்சியோ இருந்தால், மலக்குடல் புற்றுநோய், இன்னும் பல பெருங்குடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நோயினால் தான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையால் மன இறுக்கம், கவலை, பதற்றம், எளிதில் எரிச்சல் அடைதல் அல்லது கோபமடைதல், எதிலுமே கவனம் செலுத்த முடியாத நிலைமை முதலியவை உண்டாகும். வேளா வேளைக்கு சாப்பிடுதல், வெளியில் சாப்பிடுவதை தவிர்த்தல், அதிக கார மசாலா உணவுகளை தவிர்த்தல், உணவில் அளவு கட்டுப்பாடு, உணவை நன்றாக மென்று மெதுவாக சாப்பிடுதல், மலச்சிக்கல் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுதல், தினமும் உடற்பயிற்சி செய்தல், அதிக அளவில் தண்ணீர் அருந்துதல், பதற்றம், டென்ஷன், கவலை இல்லாமல் இருந்தாலே, இவற்றை கடைபிடித்தாலே பாத்ரூமுக்கு அவசர அவசரமாக ஓடும் பிரச்சனை இல்லாமலே வாழலாம். பிரச்சனைக்கு மூல காரணம் என்ன என்பதை உணவு மண்டல சிகிச்சை நிபுணரை கலந்தாலோசித்து சிகிச்சை பெறுவது சிறந்தது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.